இந்தியன் எக்கனாமியில் நிதி ஆயோக் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். நிதி ஆயோக் சிலபஸில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. தமிழ்லையும் பாருங்கள், இந்திய பொருளாதாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் நிதி ஆயோக் கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி டாப் டு பாட்டம் இதெல்லாம் ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நிதி ஆயோக்னா என்னன்னு கேட்பாங்க. நிதினா என்னன்னா National Institution for Transforming India, தமிழில் இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு தேசிய நிறுவனம். இந்த ஃபுல் ஃபார்மையே அப்படியே கேட்பாங்க நிதி ஆயோக்னா. அடுத்து இந்திய அரசாங்கத்தின் முதன்மை கொள்கையான சிந்தனை களம், திங்க் டேங்க் அப்படின்னு சொல்றாங்க. திங்க் டேங்க் பாலிசி, ஒரு பிரீமியர் பாலிசி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாட்டிற்கான நீண்டகால கொள்கைகள் மற்றும் திட்டங்களை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த நிதி ஆயோக். நிதி ஆயோக் என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து நிதி ஆயோக் ஒரு மாறும் தளமாகவும் செயல்படுகிறது. NITI Aayog serves as a dynamic platform அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நிதி ஆயோக் பத்தி ஒவ்வொரு பாயிண்ட்டுமே முக்கியமான பாயிண்ட்ஸ் தாங்க. நல்லா நீங்க ஒரு டைம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நோட் பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே கூற்று காரணத்துல கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து இந்திய அரசாங்கத்திற்கு திசை மற்றும் கொள்கை உள்ளீடுகளை வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. டைரக்ஷன் கொடுக்கிறது மற்றும் அதாவது எந்தெந்த டைரக்ஷன்ல எந்தெந்த திட்டங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத தரது எல்லாமே நிதி ஆயோக் தான் சொல்றாங்க. அடுத்து மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு பொருத்தமான தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குகிறது, அட்வைஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதெல்லாம் நிதி ஆயோக் பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் பத்தி பார்த்திருக்கோம். நிதி ஆயோக்ல என்ன, National Institution for Transforming India அப்படிங்கிறத பத்தி பார்த்திருக்கோம். திங்க் டேங்க் அப்படின்னு சொல்றாங்க, சிந்தனை களம். அடுத்து திட்டக்குழு எப்ப நிறுவனாங்க, திட்டக்குழு ஃபர்ஸ்ட் எப்போ இருந்துச்சு அப்படின்னா இந்திய அரசு மார்ச் 1950 திட்டக்குழுவை நிறுவியது. ஐந்தாண்டு திட்டங்கள், அதாவது மையமாக வகுக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டங்கள் மூலம் நாட்டின் பொருளாதார உத்தியை மேற்பார்வையிட இந்த திட்டக்குழுவை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிறுவினாங்க. அடுத்து இந்த நிதி ஆயோக்னால என்ன கிரிட்டிசிசம் வந்துச்சு, திட்டக்குழுல என்ன கிரிட்டிசிசம் வந்துச்சு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஆணையம் ஆரம்ப ஆண்டுகளில் செயல்பாட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது மிகவும் மையப்படுத்தப்பட்ட கடினமானது அப்படின்னு சொல்றாங்க. கடினமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் மாநிலங்களின் பல்வேறு தேவைகள் மற்றும் வளர்ந்து வரும் உலக பொருளாதார நிலப்பரப்பை போதுமான அளவில் பிரதிபலித்தது. அதுக்கான போதுமானதாக இல்லை. அதனாலதான் திட்டக்குழுவை ரத்து செஞ்சுட்டு அடுத்து நிதி ஆயோக் கொண்டு வராங்க. எப்ப திட்டக்குழுவை ரத்து செஞ்சாங்க, இதுல இந்த டேட் வந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. அதன்படி கடந்த 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி திட்டக்குழுவை மத்திய அரசு ரத்து செய்தது. ஓகேவா? இந்த கொஸ்டின் கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லயே நிறைய கேட்டுட்டே இருக்காங்க. நான் கீழே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்றேன் உங்களுக்கு. அடுத்து பாருங்க, நிதி ஆயோக் எப்ப எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க, எப்ப நிறுவனாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் திட்டக்குழு எப்போ? மார்ச் 1950 திட்டக்குழு. திட்டக்குழுவை ரத்து செய்தது எப்போ? ஆகஸ்ட் 13 2014. திட்டக்குழுவை ரத்து செஞ்சுட்டு அடுத்து நிதி ஆயோக்கை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. நிதி ஆயோக் ஜனவரி 1 2015. நிதி ஆயோக் எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய முக்கியமான எந்த கமிட்டி பரிந்துரை பண்ணுச்சு? இதையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்குறாங்க. எந்த கமிட்டி பாருங்க, Ajay Chibber committee. Ajay Chibber committee. இந்த கமிட்டியோட பரிந்துரையின்படி தான் நிதி ஆயோக்கை நிறுவுறாங்க. அடுத்து நிதி ஆயோக்கை நிறுவியவர் யாரு? பிரதமர் நரேந்திர மோடி. இப்ப இருக்க மூன்றாவது முறையாக இருக்க நரேந்திர மோடி தான் நிதி ஆயோக்கை நிறுவுறாரு. நிதி ஆயோக்கோட தலைமையிடம் எங்க? ஹெட் குவார்டர்ஸ் எங்க? புதுடெல்லியில இருக்கு. அடுத்து இதை பேஸ் பண்ணி ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் பத்தி பார்க்க போறோம். பாருங்களேன், திட்ட கமிஷனை போலவே நிதி ஆயோக்கும் இந்திய அரசின் நிர்வாக தீர்மானத்தால் நிறுவப்பட்டது சொல்றாங்க. நிர்வாக தீர்மானத்தால் நிறுவப்பட்டது, established by an executive resolution, நிர்வாக தீர்மானம். இது வந்து neither NITI Aayog is neither a constitutional body nor a statutory body. இதையும் கொஸ்டின் கேட்பாங்க. இதை கூற்றுக்காக நம்ம கொடுத்து கீழ்கண்ட எந்த கூற்று சரி அப்படின்னு கேட்பாங்க. நிதி ஆயோக் ஒரு அரசியலமைப்பு அமைப்பு அல்ல, அதாவது ஒரு அரசமைப்பால் ஏற்படுத்தப்பட்டதும் அல்ல, அல்லது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பும் அல்ல, ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நிதி ஆயோக்கோட தொகுப்பு யார் யார் இருப்பாங்க, கம்போசிஷன் யார் யார் இருக்காங்க நிதி ஆயோக்ல. நிதி ஆயோக்கோட தலைவர், ஃபர்ஸ்ட் நிதி ஆயோக்கின் தலைவர் அதிகாரப்பூர்வ தலைவராக இந்திய பிரதமர் தான் இருக்காரு. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் அதிகாரப்பூர்வ தலைவராக இருக்காரு. அடுத்து கவர்னிங் கவுன்சில்ல ஆளும் குழுல யார் யார் இருக்காங்க? அனைத்து மாநில முதல்வர்கள் இருப்பாங்க, அனைத்து மாநில முதல்வர்கள். அடுத்து சட்டமன்றங்களை கொண்ட யூனியன் பிரதேசங்கள். இப்ப ஜம்மு காஷ்மீர்ல சட்டமன்றம் இருக்கு, அப்புறம் டெல்லியில இருக்கு, புதுச்சேரி இருக்கு. இந்த யூனியன் பிரதேசத்துல, அதாவது டெல்லி, புதுச்சேரி, ஜம்மு காஷ்மீர் அதோட சட்டப்பேரவைகளை கொண்ட யூனியன் பிரதேசம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுல உள்ள முதல்வர்கள். சட்டமன்றங்கள் இல்லாத யூனியன் பிரதேசங்களின் லெப்டினன்ட் கவர்னர்கள். ஓகேவா? அப்ப ஆளும் குழு கவர்னிங் பாடியில, கவர்னிங் கவுன்சில்ல இவங்கெல்லாம் இருக்காங்க. ஹெட்டு வந்து பிரதமர், இந்திய பிரதமர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இந்த பிராந்திய கவுன்சில்கள்ல என்னென்ன வேலையெல்லாம் முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு, இது எல்லாமே உங்களுக்கு மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும், பிலிம்ஸ்க்கு யூஸ் ஆகும். அதனால நான் டீட்டெயிலாக நோட்ஸ் கொடுத்துருக்கேன். பாருங்க, நிதி ஆயோக்கின் பிராந்திய கவுன்சில்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது பிராந்தியங்களை பாதிக்கும் குறிப்பிட்ட சிக்கல்கள், அப்புறம் தற்செயல்களை தீர்ப்பதற்கான, அதாவது தற்செயல்களை தீர்ப்பதற்கான ஒரு குறிப்பிட்ட பதவி காலத்திற்காக உருவாக்கப்படுகிறது சொல்றாங்க. அதாவது நிதி ஆயோக்கின் தலைவர் இந்திய பிரதமர் தேவைப்படும் போது பிராந்திய கவுன்சிலை கூட்டுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிதி ஆயோக்கோட ரீஜியனல் கவுன்சில்ஸ், அப்போ ஜிஎஸ்டி கவுன்சில்லாம் கூடுதுல, அது மாதிரி நான் நிதி ஆயோக்கும் பிராந்திய கவுன்சில்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஒரு பிராந்திய கவுன்சில் என்பது மாநிலங்களின் முதலமைச்சர் மற்றும் ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தில் இருக்கும் யூனியன் பிரதேசங்களின் லெப்டினன்ட் கவர்னர்கள். ஓகேவா? அப்போ நிதி பிராந்திய கவுன்சில்கள் நிதி ஆயோக்கின் தலைவர் அல்லது அவர் பரிந்துரைக்கப்பட்ட நபரால் நடத்தப்படுகிறது சொல்றாங்க. ஓகேவா? அப்போ சப்போஸ் யாருமே இல்லை அப்படின்னா அவர் பரிந்துரைக்கப்பட்ட நபரால் அழைக்கப்படுகிறது. அடுத்து சிறப்பு அழைப்பாளர் யார் வருவாங்க?
அதாவது சீஃப் கெஸ்ட், ஸ்பெஷல் இன்வைட்டிஸ் யார் வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தொடர்புடைய கள அறிவு கொண்ட நிபுணர்களை பயிற்சியாளர்களை பரிந்துரை செய்வார். யார் வேணாலும் சொல்லலாம். அடுத்து நிதி ஆயோக்கோட முழு நேர நிறுவன கட்டமைப்பு, சேர்பர்சன் யார் அப்படின்னா இந்திய பிரதமர் தான் முழு நேர உறுப்பினர். அடுத்து வைஸ் சேர்பர்சன் துணைத் தலைவர் யார் அப்படின்னா பிரதமரால் நியமிக்கப்படுகிறார். ஒரு கேபினட் அமைச்சர் பதவியை அனுபவித்து வருபவர் துணை தலைவராக இருப்பாரு. ஓகேவா? அடுத்து முழு நேர உறுப்பினர். முழு நேர உறுப்பினர் வந்து எந்த பதவிக்கு ஈக்குவலானவர்னா ராசாங்க அமைச்சர் பதவியை அனுபவிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு ஈக்குவலான ஒருத்தர் வந்து முழு நேர உறுப்பினராக இருப்பார். அடுத்து பகுதி நேர உறுப்பினர்கள் அதிகபட்சம் எத்தனை பேர் இருக்கலாம்? 2 பேர் இருக்கலாம், அதிகபட்சம் 2 பேர். அடுத்து முன்னணி பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் பிற தொடர்புடைய நிறுவனங்களில் இருந்து ஒரு பதவியில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு பதவியில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பகுதி நேர உறுப்பினர்கள் சுழற்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அடுத்து எக்ஸ் அபிஷியோ மெம்பர்ஸ், பதவிக்கால உறுப்பினர்கள் வேற யாரு? 4 பேர் சொல்றாங்க. மத்திய மந்திரி சபையில் அதிகபட்சமாக 4 உறுப்பினர்கள் பிரதமரால் பரிந்துரைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 4 உறுப்பினர்கள். அடுத்து வந்து தலைமை நிர்வாகி, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் யார் அப்படின்னா இந்திய அரசாங்கத்தின் செயலர். Okay, appointed by the prime minister, fixed tenure in the rank of secretary to the government of India. ஒன்றும் இல்லைங்க, இந்திய அரசாங்கத்தின் செயலர் அந்தஸ்தில் ஒரு நிலையான பதவிக்காலத்திற்கு பிரதமரால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. செக்ரட்டேரியட் எங்க இருக்கு? அதாவது இது அவசியம்தான், டெல்லியில இருக்கு இப்போதைக்கு சொல்றாங்க. இப்போ நிதி ஆயோக்கோட படிநிலைகள்ல ஷார்ட்டா மேலே சொன்னது எல்லாத்தையும் நான் ஷார்ட்டா ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு தலைவர் இருப்பாங்க, ஒரு துணைத் தலைவர். இந்த துணைத் தலைவர் வந்து பிரதமரால் நியமிக்கப்படுறாங்க. முழு நேர உறுப்பினர்கள் 4 பேர், பகுதி நேர உறுப்பினர்கள் 2 பேர், பதவி வழி உறுப்பினர்கள் எக்ஸ் அபிஷியோ மெம்பர்ஸ், அதான் மத்திய அமைச்சர்கள் ஒரு 4 பேர் இருக்காங்க. ஸ்பெஷல் விசிட்டர்ஸ் சிறப்பு பார்வையாளர்கள் தேவைப்பட்டால் கூப்பிட்டுப்பாங்க. ஃபர்ஸ்ட் சேர்பர்சன் யாருன்னு கொஸ்டின் கேட்பாங்க. முதல் அந்த நிதி ஆயோக் கூட முதல் chairperson first prime minister Narendra Modi தான். பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தான் ஃபர்ஸ்ட் சேர்பர்சன். ஏன்னா நிதி ஆயோக் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்குறாரு. ஃபர்ஸ்ட் வைஸ் சேர்பர்சன் முதல் துணைத் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, அரவிந்த் பனகாரியா. அடுத்து ஃபுல் டைம் மெம்பர்ஸ் முழு நேர உறுப்பினர்கள் சயின்டிஸ்ட் VK Saraswat சொல்றாங்க, விஞ்ஞானி VK Saraswat. அப்புறம் விவசாய பொருளாதார நிபுணர் நபேஷ் சந்த். அடுத்து குழந்தை மருத்துவர் VK பால் சொல்றாங்க. அடுத்து மேக்ரோ பொருளாதார நிபுணர் அரவிந்த் விர்மானி. அடுத்து CEO இப்போ யார் இருக்காங்கன்னா BVR Subramaniam, இப்போ பிரசண்டா உள்ளவங்க தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து 4 எக்ஸ் அபிஷியோ மெம்பர்ஸ் 4 பதவி வழி உறுப்பினர்கள் யார் அப்படின்னா மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு, அடுத்து அமித்ஷா BJP, இவங்க எல்லாமே அமித்ஷா ஹோம் மினிஸ்டர். அடுத்து சிவராஜ் சிங் சௌகான், ஓகேவா, இவங்க வேளாண்மை. அடுத்து வந்து நிர்மலா சீதாராமன் நிதி. இவங்க எல்லாமே வந்து பதவி வழி தலைவர். Okay, ex officio members. அடுத்து இந்த நிதி ஆயோக்கோட முக்கிய நோக்கம் என்ன? இதுவும் கூற்றுக்கானத்துல கொஸ்டின் கேட்பாங்க. நிதி ஆயோக்கின் முக்கிய நோக்கம் மாநிலங்களின் தீவிர ஈடுபாட்டுடன் தேசிய வளர்ச்சி முன்னுரிமைகள் துறைகள் மற்றும் ஒப்பத்திகள் இத போன்ற பகிரப்பட்ட பார்வையை உருவாக்குதல். இது எல்லாமே மேலாண்மை செய்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வலுவான மாநிலங்களின் வலுவான தேசத்தை உருவாக்க இது தேவைப்படுகிறது என்பதை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது. இதெல்லாம் சின்ன சின்ன பாயிண்டா பாத்துக்கோங்க. கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது. அடுத்து கிராம மட்டத்தில் நம்பகமான திட்டங்களை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை உருவாக்குதல் மற்றும் அரசாங்கத்தின் உயர் மட்டங்களில் படிப்படியாக ஒருங்கிணைத்தல். இதெல்லாமே இந்த நிதி ஆயோக்கோட நோக்கம், எய்ம் அப்படின்னு சொல்றாங்க. மெயின்ஸுக்கு இது கண்டிப்பா யூஸ் ஆகும். அடுத்து குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் தேசிய பாதுகாப்பின் நலன்கள், பொருளாதாரம் மற்றும் கொள்கைகளை இணைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்வதற்காக இது முக்கிய நோக்கம் சொல்றாங்க. அடுத்து பொருளாதார முன்னேற்றத்தில் போதுமான பலன் கிடைக்காமல் ஆபத்தில் இருக்கும் நமது சமூகத்தின் பிரிவுகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துதல், ஸ்பெஷல் அட்டென்ஷன் சொல்லலாம். ஓகே, அடுத்து நீண்ட கால கொள்கை மற்றும் நிரல் கட்டமைப்புகள் மற்றும் முன்முயற்சி நடவடிக்கைகள் ஆகியவற்றின் முன்னேற்றம் மற்றும் அவற்றின் செயல்திறனை கண்காணிக்க, முன்னேற்றம் அவற்றின் செயல்திறனை கண்காணிக்க, இதெல்லாமே இதோட முக்கிய நோக்கம். அப்புறம் கண்காணிப்பு மற்றும் பின்னூட்டம் மூலம் கற்றுக்கொண்ட பாடங்கள், தேவையான இடைப்பட்ட திருத்தங்கள் உட்பட புதுமையான மேம்பாடுகளை செய்வதற்கு இந்த நிதி ஆயோக்கை பயன்படுத்தப்படும் நிதி ஆயோக்கின் நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, நிதி ஆயோக் என்னென்ன வேலையெல்லாம் செய்யுது. ஓகே, நிதி ஆயோக்கோட செயல்பாட்டு கட்டமைப்பு என்ன, functional framework of niti Aayog அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா டீம் ஹப் இந்தியா. ஓகேவா, இல்லைன்னா டீம் இந்தியா ஹப் அப்படின்னு சொல்லலாம். டீம் இந்தியா ஹப் இது என்ன பண்ணுதுன்னா கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது மற்றும் கொள்கை மற்றும் நிரல் கட்டமைப்புகளை வடிவமைப்பது. இதுதான் இதோட நோக்கம். ரெண்டு கட்டமைப்பு இருக்கு, டூ ஹப்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஹப் என்னன்னா டீம் இந்தியா ஹப் அப்படின்னு சொல்றாங்க. மாநிலங்களுடான நிதி ஆயோக்கின் ஈடுபாட்டிற்கு தேவையான ஒருங்கிணைப்பு மற்றும் ஆதரவை இது வழங்குகிறது சொல்றாங்க, டீம் இந்தியா ஹப். அடுத்து பாருங்க, நாலேஜ் அண்ட் இன்னோவேஷன் ஹப், அறிவு மற்றும் புத்தாக்க மையம் இல்ல புதுமையாக்க மையம் அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பண்ணுதுன்னா ஒரு நவீன அதிநவீன வள மையத்தை பராமரிக்க ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. நல்ல நிர்வாகம் மற்றும் சிறந்த நடைமுறைகள் பற்றிய ஆராய்ச்சிக்கான களஞ்சியத்தை பராமரிக்க இது உதவுது. முக்கியமான விஷயங்களில் ஆலோசனை வழங்குதுன்னு சொல்றாங்க. அடுத்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், சிந்தனை குழுக்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், இது எல்லாத்தையுமே ஊக்குவிக்க, ஓகேவா, ஊக்குவிக்க இதை பயன்படுத்த சொல்றாங்க. அப்ப நிதி ஆயோக்கோட ஃபங்க்ஷனல் ஃப்ரேம் ஒர்க்ல ரெண்டு இது சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டீம் இந்தியா ஹப், ரெண்டாவது நாலேஜ் அண்ட் இன்னோவேஷன் ஹப். இது ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இந்த நிதி ஆயோக்கோட செயல்பாடுகள் என்னென்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன, ஒரு 4 வகையாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து policy and programme frame work சொல்றாங்க, கோஆபரேட்டிவ் அண்ட் காம்படிட்டிவ் ஃபெடரலிசம் சொல்றாங்க, monitoring and evaluation, think tank, knowledge and innovation hub சொல்றாங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இதெல்லாமே கூற்றுக்கானத்துல கொஸ்டின் கேட்பாங்க. இதோட செயல்பாடுகள் என்னென்ன, கொள்கை மற்றும் திட்ட கட்டமைப்பு சொல்றாங்க. அடுத்து கூட்டுறவு மற்றும் போட்டி கூட்டாட்சி, கூட்டுறவு மற்றும் போட்டி கூட்டாட்சி, கண்காணிப்பு மற்றும் மதிப்பீடு, திங்க் டேங்க் அதாவது சிந்தனை களம் சொன்ன முன்னாடியே, அறிவு மற்றும் புத்தாக்க மையம், இதெல்லாமே நிதி ஆயோக்கோட செயல்பாடுகள் பத்தி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, நிதி ஆயோக்கோட தூண்கள் 7 பில்லர்கள் என்னன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த பில்லர்கள் என்னன்னு பார்த்துக்கோங்க. மெயின்ஸ்ல இந்த கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க எழுத போறீங்க. நிதி ஆயோக்கோட பில்லர்ஸ்ல பாருங்க, ப்ரோ பீப்புள் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா மக்கள் சார்பு. இந்த தூண் மூலம் சமூகம் மற்றும் தனிநபர்களின் தேவைகளை எண்ணங்களை நிறைவேற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சமுதாயத்திற்கான திட்டமிடும் போது அது கவனத்தில் கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து ப்ரோ ஆக்டிவிட்டி, செயல்திறன். குடிமக்களின் தேவைகளை முன்னறிவிப்பதிலும் பதிலளிப்பதிலும் அதிக கவனம் செலுத்துகிறது சொல்றாங்க. செயல்திறன், ப்ரோ ஆக்டிவிட்டி. அடுத்து பார்ட்டிசிபேஷன், பங்கேற்பு சொல்றாங்க. நிதி ஆயோக் இந்திய ஜனநாயக நாட்டிற்காக உருவாக்கப்பட்டது. இது ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஜனநாயக உரிமைகளை வழங்குகிறது. அதான் பார்ட்டிசிபேஷன், ஒவ்வொரும் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எம்பவரிங், எம்பவரிங்னா அதிகாரம் அளித்தல். இது பெண்களுக்கும் மரியாதை அளிக்கிறது சொல்றாங்க, ஒவ்வொரு பெண்களுக்கும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதன் அனைத்து அம்சங்களிலும் அதிகாரம் சமமாக அளிக்கிறது சொல்றாங்க. அடுத்து இன்க்ளூஷன் ஆஃப் ஆல், அனைவரையும் சேர்த்தல். ஜாதி, மதம், பாலினம் வேறுபாடின்றி அனைத்து மக்களும் ஒரே மாதிரியாக சுயமரியாதையை அளிக்கிறது சொல்றாங்க. அடுத்து ஈக்குவாலிட்டி, சமத்துவம். சமத்துவத்தின் அடிப்படையில் நிறுவப்படுது சொல்றாங்க நிதி ஆயோக். அனைவருக்கும், குறிப்பாக நமது இளைஞர்களுக்கு அவர்களின் புதுமையான மனநிலையின் காரணமாக ஒரு வாய்ப்பை வழங்குகிறது சொல்றாங்க. அடுத்து டிரான்ஸ்பரன்சினா வெளிப்படைத்தன்மை. வெளிப்படைத்தன்மை அரசாங்கத்தை காணக்கூடியதாகவும் பதிலளிக்கக்கூடியதாகவும் இது ஆக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே 7 பில்லர்ஸுமே நிதி ஆயோக்கோட முக்கிய தூண்கள் சொல்றாங்க. 7 பில்லர்ஸ் பாத்துக்கோங்க. வெளிப்படைத்தன்மை, சமத்துவம், அனைவரையும் சேர்த்தல், அதிகாரம் அளித்தல், பங்கேற்பு, செயல்திறன், மக்கள் சார்பு, ப்ரோ பீப்புள். இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்குங்க, அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிதி ஆயோக்கோட செயல்பாடுகள் மற்றும் முக்கியத்துவம் பத்தி பார்க்க போறோம். அதாவது மூலோபாய மற்றும் நீண்ட கால திட்டமிடல் சொல்றாங்க. இதுதான் முன்னாடியே பார்த்தோம். இதுல கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது, போட்டி கூட்டாட்சியை ஊக்குவித்தல், கொள்கை ஆலோசனை, கண்காணிப்பு மற்றும் மதிப்பீடு செய்தல், அப்புறம் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், அப்புறம் உள்ளடங்கிய மேம்பாடு, நிதி ஆயோக் மற்றும் கூட்டுறவு கூட்டாட்சி, இதெல்லாமே இதோட கொள்கைகள் தான், இதோட செயல்பாடுகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? Roles and importance of NITI Aayog பத்தி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, அந்த நிதி ஆயோக் வெளியிடப்படும் குறியீடுகள். லாஸ்டா குரூப் 1ல கூட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நிதி ஆயோக்னால என்னென்ன குறியீடுகள்லாம் வெளியிடுறாங்க, இதான் முக்கியமான பாயிண்ட்ஸ் பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் குறியீடு என்னன்னா கூட்டு நீர் மேலாண்மை குறியீடு, காம்போசிட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இண்டெக்ஸ். இதுல லாஸ்டா நிதி ஆயோக் வெளியிடும் போது முதலிடம் வந்து குஜராத், தமிழ்நாடு 7வது இடம். அடுத்து ரெண்டாவது குறியீடு. இப்போ இதுல எப்படி திரும்ப கொஸ்டின் கேட்பாங்க, நிதி ஆயோக் வந்து எந்தெந்த குறியீடுலாம் வெளியிடுது வெளியிடல அதான் கேட்பாங்க. இப்போ லாஸ்டா என்ன வெளியிடுச்சு அப்படி கூட கேட்க மாட்டாங்க, என்ன வெளியிடுது என்னென்ன குறியீடுலாம் வெளியிடல அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல் இண்டெக்ஸ் சொல்றாங்க, மாவட்ட மருத்துவ அட்டவணை அது வெளியிடுறாங்க. அடுத்து எக்ஸ்போர்ட் ப்ரிப்பரண்டஸ் இண்டெக்ஸ் சொல்றாங்க, ஏற்றுமதி தயார் நிலை குறியீடு சொல்றாங்க. இதில் 2023 லாஸ்ட்டாக வெளியிட்டாங்க. அதன்படி தமிழ்நாடு அதிகமுள்ள மாநிலங்களில் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா சொல்றாங்க. அடுத்து நாலாவது குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ், உலகளாவிய கண்டுபிடிப்பு குறியீடு. அடுத்து இந்தியா இன்னோவேஷன் இண்டெக்ஸ், இந்திய கண்டுபிடிப்பு குறியீடு. முதல் 3 இடங்கள் 2021 படி முதல் 3 இடங்கள்ல யாருன்னா கர்நாடகா, தெலுங்கானா, ஹரியானா, தமிழ்நாடு 5வது இடம் சொல்றாங்க. லாஸ்டா வெளியிட்ட ரிப்போர்ட், அதனால தான் இதை சொல்றேன். ஓகே, அடுத்து பாருங்க, national multi dimensional poverty index, இது ரொம்ப முக்கியம். தேசிய பல பரிமாண வறுமை குறியீடு 2023 படி நிதி ஆயோக்கின் படி வறுமை குறைந்த மாநிலம், இது எது கொஸ்டின் கேட்பாங்க, கேரளா, அடுத்து கோவா, அடுத்து தமிழ்நாடு 3வது இடத்துல. ஓகேவா, வறுமை குறைந்த மாநிலம். அடுத்து வறுமை குறைந்த மாநில குறைந்த யூனியன் பிரதேசம் எங்க இருக்குன்னா புதுச்சேரி, அடுத்து லட்சத்தீவு வறுமை குறைந்த யூனியன் பிரதேசத்துல. அடுத்து வறுமை மிகுந்த மாநிலம், எந்த மாநிலத்துல வறுமை அதிகமா இருக்கு, டாப் பாவர்ட்டி எங்க இருக்குன்னா பீகார்ல, பீகார். அடுத்து வந்து ஜார்க்கண்ட், பீகார்ல இருக்கு. அடுத்து வந்து ஜார்க்கண்ட் சொல்றாங்க. அடுத்து மேகாலயா. அடுத்து வறுமை மிகுந்த யூனியன் பிரதேசம் எங்க இருக்குன்னா தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன், அப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல. தமிழ்நாட்டில் பல பரிமாண வறுமை பத்தி டோட்டலா 2.2% வந்து பல பரிமாண வருமானத்துல வறுமையில இருக்காங்க. நகர்ப்புறத்துல வறுமை எவ்வளோனா 1.41%, கிராமப்புறத்துல 2.9%. ஓகே, அடுத்து பாருங்க, இந்த பல பரிமாணம் பத்தி ஒரு சில பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட் நான் பாக்ஸ்ல கொடுத்துருக்கறதெல்லாம் முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. கடந்த 9 ஆண்டுகளில் 24.82 கோடி இந்தியர்கள் பல பரிமாண வறுமையிலிருந்து தப்பிருக்காங்க. இதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையும் கேட்டிருக்காங்க. அடுத்து 2013-14 29.17% இருந்த வறுமையின் தலை விகித விகிதம் 2022-23 11.28 குறைந்துள்ளது. அனைத்து 12 மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் குறிகாட்டிகளும் முன்னேற்றத்தில் குறிப்பிடத்தக்க அறிகுறிகளை காட்டுகிறதுன்னு சொல்றாங்க. அடுத்து 2013-14 இருந்து 22-23 இடையில உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகியவை மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் ஏழைகள் எண்ணிக்கையில் மிகப்பெரிய சரிவை சரிந்துள்ளதுன்னு சொல்றாங்க. ஏழ்மையான மாநிலங்கள் வறுமையில் விரைவாக சரிவை பதிவு செய்கிறது சொல்றாங்க. அதாவது வெறும் ஏற்றத்தாழ்வுகளை குறைத்துள்ளதுன்னு சொல்றாங்க. அடுத்து இந்தியா 2030க்கு முன்னதாக SDG sustainable development கோல் இலக்கை வந்து 1.2 பல பரிமாண வறுமையை குறைத்து பாதியாக குறைக்கும் சொல்றாங்க. பல பரிமாண வறுமையிலிருந்து 1.2 பாதியாக குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 2.4ல இருந்து இப்போ 1.2 பாதியாக குறைக்கும் சொல்றாங்க.
அடுத்து பாருங்க, ஸ்கூல் எஜுகேஷன் குவாலிட்டி இண்டெக்ஸ், ஏழாவது இண்டெக்ஸ், பள்ளி கல்வித்தர குறியீடு. முதல் 3 இடங்கள்ல ஃபர்ஸ்ட் கேரளா, தமிழ்நாடு, ஹரியானா. அடுத்து கடைசி இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்கு. அடுத்து பாருங்க, sustainable development goals India index, எஸ்டிஜின்னு சொல்றாங்க. நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீடு எஸ்டிஜி. நிதி ஆயோக் நிலையான வளர்ச்சி இலக்குகளில் இந்திய குறியீட்டின் 2வது பதிப்பை பெற்றுள்ளது சொல்றாங்க, வெளியிட்டுள்ளது சொல்றாங்க. 2030 எஸ்டிஜி இலக்குகளை அடைவதில் இந்தியாவின் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அடைந்துள்ள முன்னேற்றத்தை இந்த குறியீடு ஆவணப்படுத்துகிறது சொல்றாங்க. 17 எஸ்டிஜி கோல்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. மொத்தம் 17 சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. 2023-24 படி முதல் 3 இடங்கள்ல கேரளா, உத்தரகண்ட், கேரளா, அடுத்து தமிழ்நாடு, கோவா. அடுத்து 2022 23-24 படி கடைசி 3 இடங்கள் பீகார், ஃபர்ஸ்ட் வந்து பீகார், ஜார்க்கண்ட், நாகாலாந்து. அடுத்து 9வது இண்டெக்ஸ் என்ன சொல்றாங்கன்னா மாநில ஆற்றல் குறியீடு, அதுல குஜராத் முதலிடம், தமிழ்நாடு 9வது இடம். இதுதான் லாஸ்டா கொஸ்டின் கேட்டாங்க. அடுத்து ஸ்டேட் ஹெல்த் இண்டெக்ஸ், மாநில சுகாதார குறியீடு, இதே வெளியிடுறாங்க. அப்போ நிதி ஆயோக் மூலமா இந்த 10 இண்டெக்ஸ் வெளியிடப்படுதுன்னு சொல்றாங்க. நிதி ஆயோக் மூலமா 10 இண்டெக்ஸ், என்னென்ன இண்டெக்ஸ் பார்த்துக்கோங்க நிதி ஆயோக் மூலமா. அடுத்து 2020-21 அறிக்கையின்படி முதல் 3 இடங்கள்ல என்னென்ன அப்படின்னா கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா. அடுத்து 2021 கடைசி 3 இடங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் சொல்றாங்க. எந்த இண்டெக்ஸ்ல? லாஸ்டா ஸ்டேட் ஹெல்த் இண்டெக்ஸ்ல, மாநில சுகாதார குறியீட்டுல முதல் 3 இடங்கள், கடைசி 3 இடங்கள். அடுத்து இந்த பிளானிங் கமிஷனுக்கும் நிதி ஆயோக்கும் ஒரு சில டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. இதுவும் கூற்று காரணத்துல கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம மெயின்ஸ்ல எழுதுனா கூட இது யூஸ் ஆகும். திட்டக்குழு வந்து ஒரு ஆலோசனை குழு, நிதி ஆயோக் வந்து இதுவும் ஒரு அட்வைசரி போர்டு தான் சொல்றாங்க, ஆலோசனை குழு தான் சொல்றாங்க. நிதி ஆயோக் வந்து நிதி ஒதுக்கீடு, பிளானிங் கமிஷனுக்கு நிதி ஒதுக்கீடு இருந்தது சொல்றாங்க. ஆனா நிதி ஆயோக்கு நிதி ஒதுக்கீடே கிடையாது, நோ ஃபினான்சியல் அலோகேஷன். இது வந்து ஒரு கூட்டாட்சி நிலை இல்லை, நோ ஃபெடரல் ஸ்டேட்டஸ் சொல்றாங்க. There was NDC organisation, NDC அமைப்பு அப்படின்னு இருந்துச்சுன்னு சொல்றாங்க. நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் இருந்துச்சுன்னு சொல்றாங்க பிளானிங் கமிஷன்ல. இதுல என்ன சொல்றாங்கன்னா கூட்டாட்சி தத்துவத்திற்கான முதலமைச்சரையும் துணைநிலை ஆளுநரையும் சேர்த்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஏன் கூட்டாட்சின்னு சொல்றாங்கன்னா, இப்ப மத்தியில பிரதமர் தலைவர்னா ஒவ்வொரு மாநிலத்தையும் மாநிலத்தோட முதலமைச்சரையும் சேர்த்துக்கிறாங்க, அதனாலதான் கூட்டாட்சி ஃபெடரேஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிஇஓ பதவியே கிடையாது திட்டக்குழுக்கு. ஆனா இதுல சிஇஓ பதவி இருக்கு, பிரதமர் தான் நியமிக்கிறாரு சிஇஓவை, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். இதுல வந்து முழு நேர, பகுதி நேர, முழு நேர உறுப்பினர்களை இல்லைன்னு சொல்றாங்க. இதுல வந்து பகுதி நேர உறுப்பினர்கள் இருந்தனன்னு சொல்றாங்க. ஓகேவா? நிதி ஆயோக்ல மாநிலங்களுக்கு பங்கு இல்லை திட்டக்குழுல, ஆனா கொள்கைகளை உருவாக்குவதில் மாநிலங்களுக்கு பங்கு உண்டு நிதி ஆயோக்ல. அடுத்து பிராந்திய கவுன்சிலை உருவாக்க அனுமதி இல்லை திட்டக்குழுல, பிராந்திய கவுன்சிலை உருவாக்க அனுமதி உண்டு நிதி ஆயோக்ல. அடுத்து பாருங்க, இது வந்து டாப் டவுன் அணுகுமுறையில் கவனம் செலுத்துகிற சொல்றாங்க. It focuses on, திட்டக்குழு வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணுச்சுன்னா டாப் டவுன் அணுகுமுறை. இது பாட்டம் அப் அப்ரோச், திட்டமிடுதலின் பாட்டம் அப் அணுகுமுறையை நிதி ஆயோக் வந்து கவனம் செலுத்துது. இது டாப் டவுனு, இது பாட்டம் அப் அப்ரோச். என்ன அப்ரோச்சை கவனம் செலுத்துது? இதெல்லாம் கூட்டு காரணத்தில் கொஸ்டின் கேட்பாங்க. பாருங்க, இப்போ நம்ம நிதி ஆயோக் பிளானிங் கமிஷனுக்கும் நிதி ஆயோக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்கோம். இதெல்லாம் அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. நான் இப்போ சொல்றது எல்லாமே முக்கியமான கொஸ்டின். நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவர் யாருன்னு கேட்பாங்க. நம்ம இதை தப்பா பிரதமர் இல்லை சேர்மன் அப்படின்னு சொல்லுவோம், அது தப்பு. ஓகேவா? நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவர் தலைவர்னு நம்ம போடுவோம், சேர்மன்னு போடுவோம், அது தப்பு. நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவர் யாருன்னா துணைத் தலைவர் தான், வைஸ் சேர்மன் தான் நிர்வாக தலைவர். நல்லா கரெக்டாக பார்த்துக்கோங்க, நிர்வாக தலைவர்னா துணைத் தலைவர் தான். அடுத்து பாருங்க, நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளில் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக முதன்மை நிறுவனம் எதுன்னு கேட்குறாங்க. இப்போதானே பார்த்தோம் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய முதன்மை நிறுவனம் எது? நிதி ஆயோக் தான். இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க, நிதி ஆயோக்கோட ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நிதி ஆயோக் அறிமுகப்படுத்திய சில குறியீடுகள் எவைன்னு கேட்குறாங்க. நிதி ஆயோக் அறிமுகப்படுத்திய சில குறியீடுகள், some of the indices launched by NITI Aayog அப்படின்னு சொல்றாங்க. நிதி ஆயோக் அறிமுகப்படுத்திய சில குறியீடுகள், கூட்டு நீர் மேலாண்மை குறியீடு, காம்போசிட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இண்டெக்ஸ் பார்த்தோம் நம்ம. இப்போ பார்த்தோம்ல, ஒரு 10 இண்டெக்ஸ் பார்த்தோம். அந்த 10 இண்டெக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இது அப்படியே கொஸ்டின் கேட்குறாங்க. இது குரூப் ஒன்ல கொஸ்டின் கேட்டாங்க, லாஸ்ட் நடந்து குரூப் ஒன்ல. அடுத்து பாருங்க, ரெண்டாவது பள்ளி கல்வி தர குறியீடு, இதுவும் கொஸ்டின் கேட்டாங்க. நகர்ப்புற வளர்ச்சி அதுல கொடுக்கல. அப்போ 1 2 மட்டும் தான் கரெக்ட், ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பாருங்க, 1 2 மட்டும் தான் கரெக்ட். இது மாதிரி நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாவே ஈஸியாக சொல்லிடலாம். அடுத்து நிதி ஆயோக்கோட தலைவர் யாரு? Prime minister. இந்த கொஸ்டின் சரியா தெரியல, நான் வாசிக்கும் போது கரெக்டாக பார்த்துக்கோங்க. சேர்பர்சன் ஆஃப் the niti Aayog சொல்றாங்க. Who is the chairperson of the NITI Aayog? Prime minister. ஓகேவா? ஒரு சில கொஸ்டின் மட்டும் தெரியல, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து நிதி ஆயோக் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, இந்த டேட் கேட்குறாங்க பாருங்க. டேஷ் நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது ஜனவரி 1 2015. நிதி ஆயோக் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க? அடுத்த கொஸ்டின் பாருங்க, நிதி ஆயோக் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இதுவும் அதே தான், ஜனவரி 1 2015. நிதி ஆயோக் எஸ்டாப்ளிஷ்ட் ஆன். ஓகேவா? அதே கொஸ்டின் தான். அடுத்து பாருங்க, நிதி ஆயோக் எந்த வருடம் அமைக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது? 2015. அடுத்து நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. துணைத் தலைவர், ஓகேவா? முதல் துணைத் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்தார் முதல் துணைத் தலைவர், நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவர். அப்புறம் திட்டக்குழு நிதி ஆயோக் ஒன்று எப்போது பெயர் மாற்றப்பட்டதுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? 1 ஜனவரி 2015. டேட் வந்து சரியா தெரியல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நிதி ஆயோக் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. செயலாட்சியால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. இது வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாடி.
ஓகேவா? இது வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாடின்னு சொல்றாங்க, செயலாட்சியால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அடுத்து நிதி ஆயோக் அறிக்கையின்படி தமிழ்நாட்டின் நிலையான வளர்ச்சி இலக்கு 2019 குறியீடானது மாநிலங்களின் வரிசையில் எந்த இடத்துல இருக்குன்னா 3வது இடத்துல இருக்கு 2019 படி. இது மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க. இந்த கொஸ்டினே திருப்பி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்து வந்து 2024 ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த ரிப்போர்ட் பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. கொஸ்டின் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கறோம்னா இந்த மாடல்ல எப்படி கொஸ்டின் கேட்கறாங்க அதுக்காக பார்த்துக்கோங்க. இதே கொஸ்டின் 2019 கேட்க மாட்டாங்க. அடுத்து நிதி ஆயோக்கோட ஃபுல் ஃபார்ம் கேட்கறாங்க பாருங்க, National Institution for Transforming India, நிதி ஆயோக்கோட ஃபுல் ஃபார்ம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றில் நிதி ஆயோக்கோட செயல்பாடுகள் எதுன்னு கேட்கறாங்க. தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரை செய்வது, இதுதான் நிதி ஆயோக்கோட செயல்பாடு. ஓகேவா? அதோட நோக்கம், ஃபங்க்ஷன்ஸ் என்ன, அதுல இருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்கறாங்க. 4 கூற்று கொடுத்து எது கரெக்டுன்னு கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே படிக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, நிதி ஆயோக்கின் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது எது அவை தவறாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்கறாங்க. தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது அந்த செயல்பாட்டுல நம்ம அந்த செயல்பாட்டை கரெக்டாக புரிஞ்சு சொன்னா 2 4 தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்பந்தம் அளித்தல் தவறு. அடுத்து 4 தவறு. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு வரி வசூல் செய்தல் தவறு. கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்த்தல் கரெக்டு. ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமல்படுத்துதல் கரெக்டு. அப்போ 1 2 கரெக்டு, 2 4 தப்பு. ஓகேவா? இதே மாதிரி அந்த செயல்பாடு நோக்கம் இதுல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அடுத்து பின் வருவனவற்றில் நிதி ஆயோக்கின் செயல்பாடுகள் எதுன்னு கேட்குறாங்க. தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரை செய்வது, இது ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேவா? இது மாதிரி ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நிதி ஆயோக்கின் நிலையான வளர்ச்சி 2019 ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ இதுவும் ரீசெண்டான கொஸ்டின் தாங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, நிதி ஆயோக் பற்றிய பின்வரும் அறிக்கைகளில் சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. இதே கொஸ்டின் நீங்க கீழே வச்சிருப்பேன் பாருங்க. கீழ்கண்டவற்றில் நிதி ஆயோக்கின் பணி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கீழ்கண்டவற்றில் நிதி ஆயோக்கின் பணி இல்லை, நிதி ஒதுக்கீடு கிடையாது. அடுத்து மாநிலங்களே திட்டங்களை திணிக்கும் செயல்திறன் கிடையாது, ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆலோசனை குழுவாக செயல்படும். ஓகேவா? இப்போ இது மாதிரி ஒவ்வொரு டாபிக் முடிச்சதுக்கு அப்புறமும் நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்க. பார்த்தீங்கன்னா தான் நமக்கு ஒரு ஐடியா வரும். அடுத்த எக்ஸாமுக்கு, இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எப்படி எழுதியிருக்கோமோ தெரியாது, அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது சிலபஸ் வைஸாக ஒரு டாபிக் படிங்க, அதுக்கு ரிலேட்டடாக ஃபுல் நோட்ஸ் எங்கே இருக்குன்னு பாருங்க. அதை ஃபுல்லாக படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்க. இதுதான் பெஸ்ட் மெத்தட். Thank you.